Tube Tamil வணக்கம். கார்லோ மேஸ்லாஸ் ஜெர்மனியில் இருக்கின்ற இராணுவ பல்கலைக்கழகத்தினுடைய மிகச்சிறந்த விரிவுரையாளர் எழுதியிருக்கின்ற புத்தகம் அடுத்த கட்டம் தொடர்பாக ரஷ்யா எங்கு செல்ல போகின்றது என்பதை பல பக்கங்களினாலும் சிறப்பாக விளங்கப்படுத்தி இருக்கின்றது என்று இப்பொழுது ஜெர்மனியில் கடுமையான வாசிப்பிற்கு உள்ளாகி இருப்பதாகவும் இந்த புத்தகத்தினுடைய மொழிபெயர்ப்பு டேனிஷ் மொழியில் இன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த புத்தகத்தில் ரஷ்ய அதிபரனுடைய அடுத்த காட்சி என்ன, இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த போரில் ரஷ்யா வெற்றி பெற்று விடுமாக இருந்தால் அடுத்த கட்டமாக ரஷ்யா என்ன செய்ய போகின்றது என்பதை பல காரண காரியங்களுடன் அது விளங்கப்படுத்துகின்றது. முதலாவதாக உக்ரைனில் ரஷ்யா எத்தகைய தாக்குதலை நடத்தியது என்ற கேள்விக்கு, உக்ரைனில் எந்த விதமான சமரசமும் இல்லாமல் மனிதர்கள் வாழ்கின்றார்களா வாழ முடியாதா என்பதை பற்றி சிந்திக்காமல் பரிபூரண அழிவான வேலைகளையே தாக்குதல் மூலமாக நடத்தியது. சாதாரண பொதுமக்கள் வாழுகின்ற இடமெல்லாம். இதே தாக்குதலை ரஷ்யா சிரியாவில் நடத்தி பழகிவிட்டுத்தான் உக்ரைனுக்கு வந்திருக்கின்றது. எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் தனக்கு எதிரான கட்டமைப்புகளை முற்றாக அழித்தொழிப்பதுதான் அவர்களுடைய நீண்டகால திட்டமாக இருக்கும். ரஷ்யா இதில் வெற்றி பெறுமாக இருந்தால் அதனுடைய எதிர்கால பார்வையானது இது போன்ற ஒரு தோற்றமும் மேற்கு நாடுகளின் கட்டியமைத்த உலக ஒழுங்கானது இப்பொழுது தகர்ந்து விட்டது என்று கூறப்பட்டாலும் அதனுடைய எச்ச சொச்சங்கள் எல்லாமே துடைத்தெறியப்படக்கூடிய ஒரு காட்சியை காண்பீர்கள் என்று அந்த புத்தகம் தெரிவிக்கின்றது. உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு விட்டு கொடுக்க வேண்டிய அளவெல்லாம் விட்டு கொடுத்து உக்ரைனை வன்முறையாக அழுத்தம் கொடுத்து சமாதான பேச்சிற்கு கொண்டு வந்த அமெரிக்கா அதன் பின்னதாக ரஷ்யாவில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது என்றால் எந்தவித மாற்றமும் இல்லை, ரஷ்யாவிற்கு வெற்றியை தான் கொடுத்திருக்கின்றது. இந்த வெற்றி ரஷ்ய அதிபரனுடைய செயலானது தொடர்ந்து சரியானது தான் என்பதற்கான ஒரு லைசன்ஸை வழங்கியது போன்றதாகவே இருக்கின்றது. ஆகவே அவர் அடுத்த கட்டமாக வரப்போகின்றார். அடுத்த கட்டமாக வருபவர் என்ன செய்வார்? நாம் நினைப்பதை போல பிரம்மாண்டமான போர்கள் எல்லாவற்றையும் அவர் உடனடியாக நடத்த மாட்டார். அதற்கான காலம் வருவதற்கு முன்னர் எப்படி மேற்கு நாடுகள் ஓர் எதிரியை வீழ்த்துவதற்கு முதலில் அவருடைய பக்க கிளைகளை எல்லாம் வெட்டி நறுக்கி அவரை தனிமைப்படுத்தி அதன் பின்னர் வெற்றி பெறுமோ அதுபோல மேற்கு நாடுகளினுடைய வளங்களை எல்லாம் உடைத்து தகர்ப்பதன் மூலமாக அவர்களை பலமிழக்கவும் நம்பிக்கை வறட்சியடைய செய்வதற்கான இரு பெரும் போர்களை அவர் செய்வார். கிரீன்லாந்து கனடாவிற்கு இடையே இருக்கின்ற சிறிய தீவில் திடீரென ஒரு நாள் ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் ரஷ்ய கொடியை ஏற்றி இது எமக்குத்தான் சொந்தம் என்றால் எதுவும் செய்ய முடியாது. இது ஒரு சம்பவம்.
இதுபோல பல சிறிய சிறிய இடங்களை அவர்கள் கைப்பற்றுவார்கள். இந்த சிறிய இடங்களை ஏன் கைப்பற்றுகின்றார்கள் என்றால், ரஷ்யாவிற்கு எதிராக மேற்கு நாடுகள் எந்தெந்த வழியால் வியூகம் வகுக்குமோ அந்தந்த வழிகளையெல்லாம் அவர் அழித்து செல்வார். காகம் எங்கெங்கெல்லாம் கூடு கட்டப் போகின்றதோ அந்த இடங்களில் இருக்கின்ற மரங்களை எல்லாம் அவர் தரிக்க தொடங்குவதுதான் அவருடைய அடுத்த கட்ட செயலாக இருக்கும். ரஷ்யாவின் நகர்வை குறிவைத்து ஐரோப்பா தன்னை பாதுகாக்க போடுகின்ற திட்டங்களை எல்லாம் தவிடுபொடியாக்குகின்ற ரஷ்யாவினுடைய திட்டமே அடுத்து வரும் காட்சி என்று அவர் கூறுகின்றார். அந்த காட்சிக்குள் யாரெல்லாம் சிக்கப்பட போகின்றார் என்பதுதான் சுவாரஸ்யமான கேள்வியாகும். ரஷ்யா யார் மீது அணுகுண்டை வீசப் போகின்றது? நேற்று முன்தினம் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் ஸ்வீடன், பின்லாந்து போன்றவை ரஷ்யாவினுடைய அடுத்த அணுகுண்டு தாக்குதலுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று எச்சரித்திருந்தார். இந்த எச்சரிக்கை போலியானது. இது எங்கோ ஓரிடத்தில் தாக்குவேன் என்று கூறிவிட்டு சரியான இடத்தை இரகசியமாக வைத்திருக்கின்ற பழைய போர்க்கொள்கை சார்ந்ததுதான். எனவே இவர்களுடைய இலக்கு போலந்தாக இருக்கலாம். ஏனென்றால் நேற்று முன்தினம் போலந்து நாடும் பிரான்சும் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்து கொண்டன. போலந்தை பொறுத்தவரையில் யாருடனும் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்யக்கூடாது, அமெரிக்காவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகளை நிறுத்தக்கூடாது என்கின்ற கடுமையான எச்சரிக்கைகளை ரஷ்யா விடுத்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா அணுகுண்டை நிறுத்தலாம் என்று போலந்தும் கூறியிருக்கின்றது. எனவே போலந்து அவருடைய குறியாக இருக்கும் என்றே அந்த புத்தகம் தெரிவிக்கின்றது. 1936ஆம் ஆண்டு சர்வாதிகாரி ஹிட்லர் ரைன்லேண்ட் என்கின்ற அணிவகுப்பை நடத்தினார். இதன் மூலமாக தன்னுடைய எதிரிகளை மன உறுதி குலைந்து போக செய்தார். இதே பாணியில் தான் ரஷ்ய அதிபரும் ஓர் அணிவகுப்பு போல பல இடங்களுக்குள் பாய்ந்து தன்னுடைய எதிரிகளை அழிப்பார். அதுபோல எதிரிகளினுடைய சமூக வாழ்க்கைக்கு உள்ளேயும் இவர் பேசு பொருளாக வருகின்ற பொழுது அவர்களுடைய தன்னம்பிக்கையும் தகர்ந்து போய்விடும். ஏனென்றால் ரஷ்ய அதிபரை ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கின்றதே என்ற நிலையில் தளர்வடைய பார்ப்பார்கள். 25 வருடமாக அதிகார கட்டிலில் இருக்கின்ற ரஷ்ய அதிபரை இலகுவில் வீழ்த்த முடியாது என்கின்ற உளவியலும் மெல்லென பரவி செல்லும் என்பது இதனுடைய கருத்தாகும். எப்பொழுதுமே அள்ளுவாருடன் கூடலாம், கிள்ளுவாருடன் கூடக்கூடாது என்பது தமிழ் பழமொழி. ரஷ்ய அதிபர் ஒரேசா ஐரோப்பாவை அள்ளாமல் ஒரேசா உக்ரைனை அள்ளாமல் கிள்ளி கிள்ளி செல்லுகின்றார். கிள்ளி கிள்ளி செல்வதுதான் கடல் அரிப்பு போன்ற ஆபத்தானது ஒரு நாள் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். அவருடைய இந்த தொழில்நுட்பத்தை தடுப்பதுதான் முக்கிய வேலையாக இனி இருத்தல் வேண்டும். இதற்கு உக்ரைனுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் என்று இல்லாமல் அனைத்து நவீன ஆயுதங்களையும் சரமாரியாக தள்ள வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். இது நீண்டகால போருக்கான தயார் நிலை. ரஷ்யாவினுடைய வெளிநாட்டு கொள்கையானது வெளிநாடுகள் மீது மிகவும் ஆக்ரோஷமானதாக மாறப்போகின்றது. அந்த எதிர்ப்பு அச்சமூட்டுவதாகவும் அமையும். இனி அதுதான் அடுத்து வருகின்ற காட்சியாகும். ஆனால் ரஷ்யாவில் ஒரே ஒரு பலவீனம் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கொள்கை இம்பீரியலிச கொள்கையாகும். அதாவது முன்னைய சார் மன்னர்களினுடைய ஆட்சி போல ஒரு சர்வாதிகார பரவலாக்க ஆட்சியை கொண்டு வர விரும்புகின்றார்கள். இந்த விருப்பத்திற்கு எதிராக மனிதகுலம் ஒன்று திரளும் என்பதனால் ரஷ்யாவினுடைய வெற்றிக்கு அதுவே ஆபத்தாக அமையும் என்று ரஷ்ய விவகார நிபுணர் ஒருவர் கூறியதும் அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. உக்ரைனை அழிப்பதில் வெற்றி பெற்றிருக்கின்ற ரஷ்யா இதுபோல சர்வதேச திட்டத்தையும் சர்வதேச நிகழ்ச்சி திட்டங்களையும் ஒழுங்குமுறையையும் சர்வதேச மக்களினுடைய சிறந்த வாழ்க்கைகளையும் அழித்து உடைத்து தகர்க்க திட்டமிட்டிருப்பதாக அவர் கூறுகின்றார். எந்தெந்த வழியிலெல்லாம் அழிக்க முடியுமோ அந்தந்த வழியிலெல்லாம் ஐரோப்பாவை அவர் தட்டி வீழ்த்துவார். ஆப்பிரிக்காவில் ஏற்படுகின்ற சிக்கல் காரணமாக பெருந்தொகையான அகதிகள் ஐரோப்பாவிற்குள் நுழைவதற்கான வழியையும் அவர் செய்து ஐரோப்பிய பொருளாதாரத்திற்கு பலத்த நெருக்கடியை கொடுப்பார். ரஷ்யா ஐரோப்பாவை வீழ்த்துவதற்கு ஆப்பிரிக்காவை ஒரு கருவியாக பயன்படுத்தும். இதுபோல சிரியாவை ஒரு கருவியாக பயன்படுத்தி சிரியாவில் தாறுமாறாக குண்டு வீசிய பொழுது பல மில்லியன் கணக்கான அகதிகள் ஐரோப்பாவிற்குள் நுழைந்தார்கள். இது ரஷ்ய அதிபருக்கு ஒரு வெற்றியாகும். இதுபோல ஆப்பிரிக்காவை அகதி வெள்ளத்தை அனுப்புவதன் மூலமாக ஐரோப்பாவை ஆட வைக்கப் போகின்றார். அதுபோல தென்கிழக்காசிய நாடுகளிலும் அமெரிக்கா கால் பதிக்காமல் இருப்பதற்காக சீனாவினுடைய கெடுபிடி நடவடிக்கைகள் ஆரம்பிக்க போகின்றன. இந்த விடயங்கள் உக்ரைன் போருக்கு பின்னதாக உலகம் காணுகின்ற படக்காட்சி என்றும் அவர் தெரிவிக்கின்றார். என்ன நடைபெறப் போகின்றது, இதில் சொல்லப்பட்ட பல விடயங்கள் ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.